குன்னூர் நகராட்சியில் நடைபெற்ற மாதாந்திர கூட்டத்தில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடப்பதாக அதிமுகவினர் குற்றச்சாட்டு. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி மாதாந்திர கூட்டம் பொறுப்பு தலைவர் வாசிம் ராஜா, பொறுப்பு ஆணையாளர் வேலுச்சாமி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாரியம்மன் தேர் திருவிழாவினையொட்டி எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையான நடைபாதை, சாலை வசதி, தெருவிளக்கு, கழிப்பிடம் உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நகரமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கைகளை முன்வைத்தனர். இந்த நிலையில் அதிமுக நகரமன்ற உறுப்பினர் சரவணகுமார் பேசுகையில், துப்புரவு பணியில் நகராட்சி சுகாதார பிரிவில் ஒப்பந்த பணியில் முப்பத்தி ஐந்து துப்புரவு பணியாளர்கள் பணியாற்றி வரும் நிலையில் அறுபது பேர் உள்ளதாக போலியாக கணக்கு காண்பித்து அதிகாரிகள் மற்றும் நகராட்சி உறுப்பினர்கள் ஒரு சிலர் பணத்தை பெற்றுக்கொண்டு முறைகேட்டில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினார். எனவே தூய்மை பணியில் ஒப்பந்த அடிப்படையில் எத்தனை நபர்கள் பணியாற்றி வருகின்றனர், இவர்களுக்கு நாளொன்றுக்கு சம்பளம் எவ்வளவு வழங்கப்படுகிறது என்ற அதிகாரிகள் விசாரணை கமிட்டி அமைக்க வேண்டும் என்றார்.
சுகாதாரத்துறையில பல முறைகேடுகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து எங்க அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் சார்பாக நான் கண்டிப்பா அடிச்சு சொல்லுவேன். நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க முறையான பதில் கொடுக்கணும்.
Yes sir.
ஒரு டைம் இல்ல, பல டைம் நான் கேட்டேன். சுகாதார பிரிவுல பிரைவேடைசேஷன்ல.
அது எவ்வளோ பேர் இருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டீங்கன்னா.
ஒரு டன் ஒரு டன்.